அனைவருக்கும் வணக்கம். நான் ஷாலினி, ஏஞ்சல் டீச்சர். இன்னைக்கு நான் selenite crystal பற்றி உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பேசலான்னு இருக்கேன். ஏன்னா பல பேருக்கு இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னா மைக்ரைன் ஹெட்டேக் நிறைய பேருக்கு இருக்கு இல்லைங்களா? மைக்ரைன் ஹெட்டேக், அதுக்கப்புறம் வந்துட்டு back back neck pain, then வந்து கண்ணில் இருக்கிற பிரச்சனைகள், இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த selenite கிறிஸ்டலை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நமக்கு ஃபிசிக்கலாக இருக்கிற ப்ராப்ளம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய சக்தி ஓட்டத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட நமக்கு இந்த பிர இந்த மாதிரி மைக்ரைன் ஹெட்டேக்ஸ் எல்லாமே வர்றதுக்கு சாய்ஸ் இருக்குது. ஏன்னா மைக்ரைன் ஹெட்டேக் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் க்யூர் ஆகாது அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் மைக்ரைன் ஹெட்டேக் கண்டிப்பாக அது வந்து க்யூர் பண்ண முடியும், க்யூர் ஆகும். அதுக்கு ரெண்டு விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். என்னன்னா, ஒன்று ஃபிசிக்கல் லெவலில் ஃபோக்கஸ் பண்ணணும், இன்னொரு எனர்ஜி சிஸ்டத்தை ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ எனர்ஜி சிஸ்டம்னு வரும்போது இந்த இடத்துல நம்ம selenite crystal வச்சு நம்ம நம்ம ஹீ எப்படி வந்து நம்ம செல்ஃபாக நம்மளே ஹீல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் selenite crystal வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம்னா, selenite வந்து நமக்கு என்ன பண்ணுதுன்னு பாருங்க. முதல்ல வந்து ஆராவை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும் selenite crystal. Because அதோடைய சாஃப்ட் மாலிக்யூல்ஸ் என்ன செய்யுதுன்னா ரொம்ப ஹார்டான எனர்ஜிக்குள்ள ரொம்ப ஈஸியாக பெனிட்ரேட் ஆகும். ஈஸியாக பெனிட்ரேட் ஆகி நமக்கு அந்த எனர்ஜிஸை வந்துட்டு ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். தென் வந்து மைண்டு கிளாரிட்டி கொடுக்கும், மைண்டு ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். தென் வந்து aura cleansing பண்ணும். தென் சக்ரா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்கிறத ஓப்பன் பண்ணி கொடுக்கும் selenite crystal. தென் பிளாக்கேஜஸை ரிமூவ் பண்ணுறது. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்மளுடைய எனர்ஜிக்குள்ள, அதாவது ஹெட் அப்படின்னு வரும்போது அதில் க்ரௌன் சக்ரா இருக்கும், தேர்ட் ஐ சக்ரா இருக்கும், ஆல்சோ த்ரோட் சக்ரா. ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் ஹெட் அப்படிங்கிற அந்த பொசிஷன்ல வரும். அப்போ இதுல எந்த இடத்துல ப்ராப்ளம் வந்தாலும் உங்களுக்கு அந்த மைக்ரைன் வரக்கோ இல்லை ஹோல் ஹெட்லேயுமே வந்துட்டு உங்களுக்கு தலைவலி வர்றதுக்கும் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கும். ஓகே, ஸோ செலனைட்டை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இதில் selenite யூஸ் பண்ணும்போது என்ன செய்யுது அப்படின்னா உங்களுடைய எனர்ஜியை ரைஸ் பண்ணுது, வைப்ரேஷன்ஸை வந்து அதிகப்படுத்துது. அதுவும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக aura cleansing நடக்கும். தென் ஹையர் எனர்ஜி கனெக்ஷன்ஸ் அதில் கிரியேட் கிரியேட் பண்ணும். Because higher energies அப்படிங்கிறது டிவைன் லைட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது காஸ்மிக் லைட் வந்து நம்ம உடம்புல இறங்குறதுக்கு இந்த சக்ராஸ் எல்லாம் ஒரு மாதிரி பிளாக் பண்ணிச்சு அப்படின்னா எனர்ஜி வந்து ஹையர் லெவல்லையே டம்ப் ஆயிடும். ஸோ ஃப்ளோ வந்து ப்ராப்பராக இருக்காது. ஸோ அந்த ஃப்ளோ ப்ராப்பராக கொடுக்கறதுக்கு நமக்கு selenite crystal ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, எப்படி யூஸ் பண்ணலாம் இந்த கிறிஸ்டலை அப்படின்னா, இப்போ நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறது வந்து selenite ராடு. இது வந்து selenite ராடு. இந்த இந்த ராடு தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்க. என்கிட்ட நம்ம கிட்ட வந்து ராடு அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த இந்த ராடை வந்து நம்ம இப்படி ஸ்வீப் பண்ணுறது மூலமாக, அதாவது நம்ம நம்மளுடைய ஹெட் இருக்கு இல்லையா, ஹெட்ல இந்த மாதிரி ஸ்வீப் பண்ணுறது மூலமாக அந்த ஆராவை வந்து கிளென்ஸ் பண்ண முடியும். இன்னொன்று, நம்ம ஆக்சுவலாக இப்படி ஃபர்ஸ்ட் இப்படி வைக்கும் போதே இந்த இடத்துல இருக்கிற எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஜஸ்ட் ஹோல்ட் பண்ணால் மட்டுமே போதும். இன்னொன்று, selenite பால்ஸ் இருந்தது அப்படின்னா ஜஸ்ட் வர மசாஜ் மாதிரி பண்ணா மசாஜ் மாதிரி கூட நம்ம பண்ணலாம். அது ஒன்று. தென் selenite டவர்ஸ் இருக்கும். இது தூங்கும் போது நம்ம என்ன செய்யணும்னா நம்மளுடைய பெட் பக்கத்துல, அதாவது பெட்ரூம்ல வைக்கணும். இந்த ரூம் ரொம்ப நியர்பை வைக்கக்கூடாது. Because கிறிஸ்டல்ஸுக்கு வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தியா இருக்கு. இதுல இருந்து வர அந்த கதிர்வீச்சுகள் வந்து ரொம்ப அதிகம். அதனால selenite டவர்ஸ் வந்து நம்ம நம்ம பெட்ரூம்ல நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தூங்கும் போதே இருக்கிற அந்த ஃப்ரீக்வன்சி சேஞ்சஸை வந்து ரொம்ப அழகா ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். அது அடுத்தது, உங்களுடைய வேற ஏதாவது கிறிஸ்டல்ஸ் எல்லாம் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா selenite பிளேட் இருக்குல்ல, அந்த பிளேட் மேல நீங்க அந்த அந்த கிறிஸ்டல்ஸை வைக்கிறீங்க போது உங்களுக்கு இதை கட் பண்ணி போட்டுக்கலாமா? Sound okay.